அன்புக்குரியவர்களே, இரண்டாம் வத்திக்கான் சங்கம் தந்த இன்றைய உலகில் திரு அவை ஏடு குறித்து காட்டும் இன்றைய உலகில் திரு அவையின் பணி என்ற தலைப்பில் எண் 40 முதல் 45 வரை இன்று பார்க்கலாம். திரு அவை நிறைவுகால இயல்பும் நோக்கமும் கொண்டது என்றாலும் அது இவ்வுலகில்தான் இருக்கிறது. மானிட வரலாற்றில்தான் இயங்குகிறது. வரலாற்றில் வாழும் மனிதர்களே அதன் உறுப்பினர்கள் என்பதால் திரு அவை மனித குலத்துடன் இணைந்துள்ளது. அவர்களது வரலாற்றில் அது பங்கு பெறுகிறது. இவ்வுலகை கிறிஸ்துவில் புதுப்பிக்கவும் கடவுளின் குடும்பமாக மனித சமுதாயத்தை வளர்த்தெடுக்கவும் அதில் திரு அவை புளிப்பு மாவு போல் உள்ளது. ஏன், ஒரு விதத்தில் மனித சமுதாயத்தின் ஆன்மாவாகவே திரு அவை அமைந்துள்ளது. மனித மாண்பை தேடி வளர்ப்பதாலும் மனித சமூகத்தின் பிணைப்புகளை உறுதிப்படுத்துவதாலும் மனிதரின் அன்றாட செயல்களின் ஆழ்ந்த பொருளை விளக்கி உரைப்பதாலும் தான் கொண்டுள்ள வாழ்வின் ஒளியை திரு அவை உலகுக்கு வீசுகிறது. தன் தனித்தனி உறுப்பினர் வழியாகவும் அது ஒரு சமூகமாக செயல்பட்டு மனித குலத்தை வரலாற்றில் அதிக மனிதத்தன்மை உடையதாக மாற்றிட அது உலகியல் சமுதாயத்திலிருந்தும் தான் உதவி பெற முடியும் என நம்புகிறது. குறிப்பாக மனித வாழ்வின் பொருள் என்ன, அதன் இறுதி குறிக்கோள் என்ன என அவர்களுக்கு உணர்த்த முடியும். மண்ணுலக நுகர்ச்சியில் முழுமையாக மனநிறைவை காண இயலாத மனித இதயத்தின் மிக ஆழ்ந்த வேட்கையை கடவுள் ஒருவரே நிறைவு செய்ய முடியும் என அது அவர்களுக்கு அறிவுறுத்த முடியும். அவர்களுடைய சமயம் சார்ந்த கேள்விகளுக்கும் தேடல்களுக்கும் கிறிஸ்து வழியாக தம்மை வெளிப்படுத்தியுள்ள கடவுள் ஒருவரே விடை என அறிவிக்க முடியும். மனித மாண்பை காக்க முடியும். தன்னிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள கிறிஸ்துவின் நற்செய்தியால் மனித மாண்பு, மனித சுதந்திரம், மனித உரிமைகளை பறைசாற்ற முடியும். அனைத்து அடிமைத்தனங்களையும் எதிர்த்து அழிக்க முடியும். அனைத்திற்கும் மேலாக ஒருவருக்கொருவர் அன்பு செய்து பராமரித்து தன் திறமைகளை பிறர் நலனுக்காக பயன்படுத்தி அனைவருக்கும் வழிகாட்ட முடியும். தனது சமய பணியால் உலகின் அரசியல், பொருளாதார, சமூக செயல்பாடுகளையும் அமைப்புகளையும் இறை சட்டத்திற்கு ஏற்றவையாக கூடிய பணியும் ஒளியும் சக்தியும் ஆற்றவும் அதற்கான அமைப்புகளை உருவாக்கி செயல்படவும் முடியும். தனது அனைத்துலக பண்பால் பல்வேறு மனித சமூகங்களுக்கும் நாடுகளுக்கும் இடையே மிக நெருங்கியதொரு பிணைப்பாக திகழ முடியும். மேலும் மனிதர்கள் உருவாக்கியுள்ள பல்வேறு அமைப்புகளில் உள்ள உண்மையானவை, நல்லவை, நீதியானவை அனைத்தையும் திரு அவை மதித்து போற்றி வளர்க்கிறது. மனித சமுதாயத்திற்காக திரு அவை ஆற்றும் பணி ஆதிக்க முறையில் அல்லாமல் தனது நம்பிக்கையாலும் அன்பாலும் ஒன்றித்த இதயங்களின் வாழ்க்கை சாட்சியாலும் தான் இது நிகழ்கிறது. நன்றி.